கூடலூர் முனிஐயா திருப்புனவாசல் தங்கராசு தேவர்.
போதும், அது போதும் தங்கம்.
கமிட்டியாளர்கள் இந்த இருசக்கர வாகனத்தை சரி பண்ணுங்கப்பா. போடுறாங்க. தயவு செய்து இருசக்கர வாகனம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த பந்தயாருக்கு சிறப்போடு வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருவாப்பாடியார் அண்ணன் பி எம்
மாடு விட்டாச்சு, போகட்டும் போகட்டும் போகட்டும். போட்டு பைக் வாங்கப்பா. அடி வச்சுல என்னைக்குமே பைக்கு கூட வாங்க. பல தடவை சொல்லியாச்சு உங்கள்ட்ட. பைக் வாங்க கமிட்டி. முதலாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட் கார்போட்டுமியா. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் எல்லையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா திருப்புணவாசல் தங்கராசு தேவர். நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. ஆறாவதாக S P Pattanam S M H Umar. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பத்து வண்டிகள் பஸ் வரிசையா பஸ் பஸ் சாரதிகள் வரிசையா பஸ்.
போட்டு ப்ரோ.
தற்பொழுது ஏழாவதாக நாட்டரசன் கோட்டை கண்மணி பாண்டியன் பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி.
லைட்டாக ஸ்லோவாக விடு ப்ரோ, லைட்டாக ஸ்லோவாக விடு. இந்த மாடை இந்த மாடை விடு ப்ரோ, இந்த மாடை விடு லைட்.
பஸ் கிடக்கு சுப்பான மாட்டில உள்ள சேர்த்துக்குங்க. முதமாடு நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்திரு. மூன்றாவதாக தண்ணி வண்டி கிடக்கு, தண்ணி வண்டி கிடக்கு கவனம். ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M H Umar. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் சுப்பையா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன்.
நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். யார் போட்டும் பா, பைக் நல்லா தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்கப்பா. மீண்டும் முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். இரண்டாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். மூன்றாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நாட்டரசன் கோட்டை கண்மணி பாண்டியன் பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர்.
அப்படி விடுங்க லைட்டா. ஓடு ஓடு
ஆறாவதாக அரசகரையரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. ஏழாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர் கூடலூர் முனி ஐயா. எட்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. போட்டும் போட்டும். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு பசுகிறக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
ஓட்டி விடுங்க. பார்த்து ஓட்டி ப்ரோ.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்திரு. மூன்றாவதாக நரிக்குடி ஐயனார் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். ஆறாவதாக புன்வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஏழாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர். எட்டாவதாக பொய்யாதநல்லூர் ஐயு முகமது. பொய்யாதநல்லூர் எஸ் கே ஒன்பதாவதாக பொய்யாதநல்லூர் ஆசிரியர்.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு.
நல்லா கேப்பில் போய்க்க, கேப்பில் போய்க்க.
இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. போட்டோம். நான்காவதாக நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மீனவரணி தலைவர் பத்மனி பாண்டியன் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. ஆறாவதாக Narikudi Pulikkutti Ayyanar S K transport Pullar. ஏழாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar. இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார்.
மொதல் மாடு போயிட்டு வரேம்மா. ஆ எடுத்துட்டு வாங்க.
ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஆறாவதாக நரிக்குடி, ஏழாவதாக அரசநகரிப்பட்டினம், எட்டாவதாக பொய்யாதநல்லூர், ஒன்பதாவதாக கழுகப்புலிக்காடு.
அப்படியே விடு
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து பதினோரு வண்டிகள் நடைபெறுகிற.
விடு. ஆ போ விடு.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அஜ்மல் கான்.
ஓட்டு போகிற ஓட்டு போ, ஓட்டிட்டு போகிற ஓட்டிட்டு போ.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மேலப்பட்டு சந்துரு. மூன்றாவதாக பொய்யா மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஓட்டிட்டு போ, ஓட்டிட்டு போ, ஓட்டிட்டு போ.
ஓட்டிரு ப்ரோ.
ஓடவா?
ஆ
கொண்டு போய் சேர்த்துருங்க சேர்த்துருங்க.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் எஸ் எம் உமர்.
அப்படி போ ப்ரோ, அப்படியே போ ப்ரோ. முன்னாடி போ ப்ரோ, முன்னாடி போ. அப்படியா? ஓடியா ப்ரோ, முன்னாடி போ ப்ரோ.
கொடி வந்துருக்கு ப்ரோ.
ஓடிரு ஓடிரு ப்ரோ, ஓடிரு ப்ரோ. முன்னாடி போயிரு ப்ரோ, முன்னாடி போயிரு ப்ரோ, முன்னாடி முன்னாடி போயிரு ப்ரோ. சுற்றிரு ப்ரோ,
கொஞ்சமா சுத்தமா
சுற்றிரு ப்ரோ. அது வேணாம் ப்ரோ. ஆ நிப்பாட்ட வேணாம். அவர் சார் சும்மா வச்சுட்டு. ஆஹா ஆஹா, முடியல சோப்புதா இது எல்லா மாடும் போச்சு.
ப்ரோ. எந்த வண்டியிலையும் விடாதீங்க. எங்களுக்குள்ள எங்க கிளம்புறது? எந்த வண்டியும் விடாதீங்க, விட்டுறாதீங்க. நீ நில்லுங்க, இல்லாட்டி விட்டுறாதீங்க.
ப்ரோ பார்த்து ப்ரோ.
வண்டியில எதையும் விட்டுறாதீங்க. பின்னாடி வர்றேன்.
ப்ரோ ப்ரோ ஸ்லோவாப்பா, ஸ்லோவா ப்ரோ, ஸ்லோவா ப்ரோ. கொஞ்சம் ஸ்லோவாக போ.
பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
ஸ்லோவாக ப்ரோ, ஸ்லோவாக
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன், கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார்.
ஓடு ப்ரோ, ஓடு ப்ரோ, ஓடு ஓடி ப்ரோ, ஓடி ப்ரோ.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. நான்காவதாக S P Pattanam S M S Umar. ஐந்தாவதாக Poyyathanallur R O S Abdul Kader Kalugapulikadu P R Suresh.
அண்ணே, இடத்து கண்டு பொம்பேத்தி கண்டு பொம்பேத்தி மாடு இடத்து மாடு இந்த வருதுல.
ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி.
மூணு இடத்து மாடு பொம்பேத்தி ஒவ்வ பாத்தீங்களா இல்லையா எப்படி வர்றாங்கன்னு?
மருது பாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. போட்டி வருகின்ற சாரதி பள்ளத்திவையில் ஜெயராமன் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
அப்படியே ஸ்லோவாக விடு ப்ரோ,
மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன்.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. போன பக்கம் ஓட்டுறாங்கல்ல, அதோட ஐயா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அவங்க சீக்கிரத்தாங்க கழிஞ்சு
ஸ்லோவா ஸ்லோவாக விடு.
நான்காவதாக S P Pattanam S M S Umar.
வந்திருக்காங்க.
ஐந்தாவதாக Kalugapulikadu P R Suresh Poyyathanallur R O S Abdul Kader.
அப்படியே அஞ்சு ஆறு அப்படியே எடுத்து விடு ப்ரோ.
போடு முதமாடு புதுவாக்காடு ஆர் ரம்யா பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கண்மணி பாண்டியன் கலக்கமங்கல மேல்மாறு ஐயனார்.
ஓடி
நான்காவதாக S P Pattanam S M S Umar. மாடு சைடுல மாடு சைடுல கவனம்.
ஓடி ப்ரோ, ஓடி ப்ரோ,
பொன்பேசியா எஸ்பி பட்டணமா? கார்போர்ட் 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 எங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மாடு ரெண்டு பேரும் வேற வண்டியில வேற வண்டியில ரெண்டு பேரும்.
ஓடி போயிரு ப்ரோ.
நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன்.
போட்டுங்க, மாடு வந்து குளிக்குது.
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்திரு. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar அவர்கள் கண்மணி பாண்டியன் கலசிமங்கல மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்
கேட்டு
வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
என்ன வந்துட்டாப்ல?
முதமாடு S P Pattanam S M H Umar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் கரண். மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி.
அப்படியே மூணு நாள் எடுத்து வந்துடும்.
நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
ஆ மூணு நாள் ஓட்டு ப்ரோ.
மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன்.
ஓட்டி ப்ரோ. மொதல் மாடு பேர்
சிவபாண்டி மாமாவை தான் வீடியோ எடுக்கணுமா?
நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ட்ரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக எஸ் பி பட்டணம்
ஓட்டு ஓட்டு ப்ரோ.
உமர். இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். நான்காவதாக நாட்டரசன் கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக S P Pattanam S M S Umar, இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா, மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், நான்காவதாக நாட்டரசன் கோட்டை மீனவரணி தலைவர் கண்மணி பாண்டியன் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார், Thiruvadanai taluka S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவே மாடு கவனம் சுப்பையா கருத்த கண்ண கவனம் கவனம்டா கரணு கரணு கரணு. மீண்டும் முதலாவதாக S P Pattanam S M S Umar, இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா, மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், நான்காவதாக கார்பையா நாட்டரசன் கோட்டை மீனவரணி தலைவர் பாரதிய ஜனதா கட்சி கண்மணி பாண்டியன் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார்.
இதை விட்டுருவோமா? ஓட்டு போகிற ஓடு.
ம் போட்டுமனே.
என்ன அங்கே உட்காந்து
முதமாடு S P Pattanam S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஒன்னு ரெண்டு மாடு தனித்தனியா.
கேட்க
முதமாடு S P Pattanam S M S Umar, இரண்டாவது தாமோதரன் பன்னீர்செல்வம். அந்த மாட்டினை ஓட்டி வந்த பாலசுந்தரம் சந்திரன் அன்போடு அறிவித்து
என்னம்மா?
சிறிய மாட்டிற்கு இரண்டாவது பரிசினை வழங்கி இங்கு வருகை கொண்டிருக்கிற சுந்தரம் திராவிட முன்னேற்ற கழக புதுக்கோட்டை மாவட்ட நெசவாளர் தலைவர் ஏ பழனிதேவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயப்பரு.